எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான அவல் பயன்படுத்தி ஒரு அவல் லட்டு தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு கப் அவலுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நீங்கள் பயன்படுத்தலாம். கொஞ்சமாக நெய் நெய் வந்து இந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் வறுக்கிறதுக்காண்டி, வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்தி, ரொம்ப டேஸ்டியும் கூட. இதுக்கு அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா முந்திரி பருப்பு லைட்டாக போட்டு ஃபஸ்ட்டு லேசாக செவக்க வர வந்தனையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். ஸோ மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஓரளவு கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா நம்ம கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். கிஸ்மிஸுமே சிலருக்கு ரொம்ப வறுத்தா தான் பிடிக்காது. அதனால் நான் வந்து லைட்டாக தான் வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி வறுத்தாலே போதும். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த இருக்கிற நெய்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ரெண்டு கப் அவலையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கல் எதுவும் இல்லாமல் நெல்லெல்லாம் சில நேரம் கிடக்கும், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா புடச்சிக்கோங்க. அடியில் ஒரு மாதிரி டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் மாதிரி பொடி பொடியாக இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு இந்த நெய்லேயே நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு இதை நல்லா வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த லட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றப்போ வந்து உங்களுக்கு அது வந்து நம்ம வேக எதுவும் வைக்கல இல்லையா, ஸோ வறுக்க மட்டும் தான் செய்கிறோம். அதுதான் அதோட குக்கிங்கே. ஸோ அதனால் அது நடுக்கு நடுக்குன்னு ஒரு மாதிரி கடிக்கிற மாதிரி பல்லில் வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வராமல் இருக்கணும்னா நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணணும். நார்மல் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வே நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது மொறுமொறுன்னு கடிக்கிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகி ஒன்று போல் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இது நல்லா இப்போ கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்றேன். ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த அவலை அப்படியே சேர்த்துட்டு அது கூடவே நம்ம மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு வாட்டி சுற்றிட்டு கூட நீங்கள் இனிப்புக்கான வெல்லம் ஏதாவது நாட்டு சர்க்கரை அப்படிலாம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லாவே வறுத்துட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதோடையே சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு வாட்டி கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான இனிப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நான் சேர்க்குறது வந்து நட்ஸ் பவுடரு. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி நட்ஸ் பவுடர் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது இல்லாமல் கூட செய்யலாம். நான் வந்து இந்த பாதாம், முந்திரி பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாம் நல்லா வறுத்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பவுடர்லேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இது வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு ரவை பதத்தில் தான் இருக்கணும். அப்படின்னா தான் பிடிக்க வரும் உங்களுக்கு. இப்போ இதை நான் ஒரு தட்டில் வந்து அரைச்சிட்டு ஒரு தட்டில் நான் மாற்றிக்கிறேன். இது உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு அந்த வெல்லம் சேர்த்ததுனால உங்களுக்கு அதுலேயே வந்து ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி உங்களுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு சரியாக தான் வரும். நீங்கள் ஒருவேளை ரொம்ப ஃபைனாக திரிச்சிட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் ட்ரை ஆகிடும், உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வராது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் நெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம நெய் உருண்டெல்லாம் பிடிப்போம் இல்லையா, பொட்டுக்கடலை உருண்டெல்லாம் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு கூட பிடிக்கலாம். ஆனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு ரவை பதத்தில் அரைச்சிட்டு வச்சிங்கன்னா நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அழகாக உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும்.
இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி கிஸ்மிஸை சேர்த்து நீங்கள் போடாமல் ஒரு ஒரு உருண்டைக்கும் ஒரு ஒரு பீஸ் வச்சிங்க அப்படின்னா எல்லா உருண்டைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி நான் பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப சத்தான ஒரு ஸ்நாக்ஸு. பசங்க வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணும் ஸ்கூல்லேருந்து வந்து கேட்டாங்கன்னா தினம் நீங்கள் இதை வந்து ஒன்று ஒன்று கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஸ்நாக்ஸு கூட பசங்களுக்கு வச்சு விடலாம். இனிப்புங்கிறதுனால பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தும் கூட. இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. ஸோ இப்போ ஆக்டிவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. சூப்பரான இந்த அவல் லட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.